ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த வீடியோ போட்டிருக்கேன். சரி வாங்க ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ளே போலாம். நம்ம எல்லாருக்குமே இந்தியாவோட தேசிய விலங்கு என்ன, தேசிய பறவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா டக் டக்னு ஆன்சர் பண்ணுவோம். ஆனா இந்தியாவுடைய தேசிய காய்கறி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ற காய்கறி தான் அது. இந்த மாதிரி தேசிய காய்கறி அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதே நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. சரி, இந்தியாவுடைய தேசிய காய்கறி என்ன அப்படின்னு சொல்லி நீங்களாம் கெஸ் பண்ணிட்டீங்களா? இந்தியாவுடைய தேசிய காய்கறி பூசணிக்காய் தான். சரி, ஏன் பூசணிக்காயை இந்தியாவோட தேசிய காய்கறியா சூஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரியுமா? பூசணிக்காய் நம்ம நாட்டோட எல்லா பகுதிகளிலுமே விளையக்கூடிய காய்கறி. எந்த வகையான மண்ணா இருந்தாலும் பூசணிக்காய் விளைந்திருமாம். சோ இதனாலதான் பூசணிக்காயை இந்தியாவுடைய தேசிய காய்கறியா அறிவிச்சிருக்காங்க. விலை மலிவான விட்டமின் ஏ நிறைந்த இந்த பூசணிக்காய் உடலுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய காய்கறிங்க. சரி, இந்தியாவுடைய தேசிய காய்கறி பத்தி பார்த்தோம். இந்தியாவுடைய நேஷனல் ஃப்ரூட் எதுவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். இந்தியாவுடைய நேஷனல் ஃப்ரூட் மேங்கோ, அதாவது மாம்பழம். இந்த மாம்பழம் தான் பங்களாதேஷோட நேஷனல் ஃப்ரூட்டாவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, இந்தியாவுடைய தேசிய உணவு எதுவா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். கிச்சடிங்க. கிச்சடி தான் இந்தியாவுடைய தேசிய உணவு. அதே மாதிரி இந்தியாவுடைய நேஷனல் ட்ரிங்க் என்னவா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். அது இல்ல, இந்தியாவுடைய நேஷனல் ட்ரிங்க் டீ தான். நம்மள பல பேருக்கு பாத்தீங்கன்னா காலையில டீ குடிக்கலாம் எதுவுமே ஓடாதுங்க. சோ அதனாலதான் இந்தியாவோட நேஷனல் ட்ரிங்கா டீ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியாவுடைய நேஷனல் ஸ்வீட் எதுவா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். இந்தியாவுடைய நேஷனல் ஸ்வீட் ஜிலேபி தான். நம்ம சின்ன வயசுல பாத்தீங்கன்னா சிவாஜி வாயிலே ஜிலேபின்னு சொல்லிட்டு கட்ட கட்டமா போட்டு விளையாடுவோம். அந்த ஜிலேபி தான் இந்தியாவோட நேஷனல் ஸ்வீட். சரி, வந்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா என்னப்பா இந்தியா தேசியம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்களே, எப்பப்பா மாநிலத்துக்குள்ள வர போறீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப மாநிலத்துக்குள்ள வந்துருவோம். நம்ம தமிழ்நாட்டோட மாநில பறவை எது அப்படின்னு தெரியுங்களா? தமிழ்நாட்டோட மாநில பறவை மரகத புறா. இங்கிலீஷ்ல எமரால்ட் டவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டோட மாநில மலர் என்ன சொல்லுங்க பாப்போம். செங்காந்தல் அப்படின்றதுதான் தமிழ்நாட்டோட மாநில மலர். தமிழ்நாட்டோட மாநில விலங்கு அப்படின்னா அது நீலகிரி வரையாடு. தமிழ்நாட்டோட மாநில மரம் என்ன தெரியுமா? பனைமரம் தாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டோட மாநில பழம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பலாப்பழம். அதுதான் தமிழ்நாட்டோட மாநில பழம். நான் இப்ப சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இதை பத்தின உங்க ஒப்பீனியனை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து மீட் பண்றேன்.